ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதுவே நம பிருதுவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். லலிதா சகஸ்ரநாமம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலாவது நாமாவளி குஹ்யா அப்படின்னு.
க்லீங்காரீ கேவலா கு³ஹ்யா கைவல்யபததாயினீ.
குஹ்யம்னா ரகசியமானேன்னு அர்த்தம். நான் இப்பொழுது சொல்லுகிற கருத்து முழுவதும் முழுவதும் இந்த ஒரு நாமாவளியை விளக்குவதற்கு நான் சொல்லுகிறேன். அது வேறு எந்த ஒரு தேவதையையும் தாழ்வுபடுத்துவதாக தயவு செய்து புரிந்து கொள்ளாதீர்கள். உங்கள் பாதாரவிந்தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். குஹ்யம்னா என்னன்னா ரகசியம்னு சொல்லிவிட்டோம். எது ரகசியம் அப்படின்னா மந்திரங்கள் ரகசியம். இந்த மந்திர ரகசியங்கிறது யாருக்குமே சொல்லக்கூடாது. அப்பா கூட தன்னுடைய மகனுக்கு மகன் என்கிற உரிமையினால் மட்டுமே மந்திரத்தை உபதேசம் பண்ணுறதுக்கு ஆகமத்தில் விதி இல்லை. தந்திர சாஸ்திரங்கள் அதை சொல்லலை. அந்த அதை மாதிரி ஒரு தனி அடையாளம், உபாசகன் இறைவிக்கான தனி அடையாளத்தை தான் பெற்றிருக்கிறான். அதுதான் குஹ்யம். அது ஒருத்தருக்கு தான் பயன்படும். அந்த யார் ஒரு மந்திரம் ஒரே ஒரு ஆளுக்கு தான் பயன்படும். அதுவும் அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் தான். குஹ்யதமும் ரகசியம்னு சொல்கிறா. ரகசியத்திற்கெல்லாம் ரகசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஜப சமர்ப்பண மந்திரத்தில் இந்த குஹ்யம்ங்கிற வார்த்தை வரும். ஜபம்ங்கிறது ரொம்ப ரகசியம். ஒரு உதாரணம் பாருங்க. நான் இதை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த நான் ஆசைப்படுகிறேன். ஏன்னா அதுக்கு தான் குஹ்யான்னு பேர். இப்போ நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட போய் மந்திரம் கேட்குறேன்னு வச்சுங்கோ. அந்த காலத்தில் இது ஒரு செவி வழி தகவல், அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்.
அந்த பரம்பரையில் உள்ளவா எப்படி உபாசனை பண்ணுவாளாம், மந்திரத்தை சொல்லி கொடுப்பான்னா, பையன் போய் அப்பாக்கிட்ட கேட்கணும், விரும்பி கேட்கணும், அப்பா எனக்கு மந்திரம் சொல்லி கொடுப்பா. அந்த காலத்தில் தந்தை தான் முதல், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அதுதான் ரகசியம். அப்படி தான் வச்சுட்டு இருந்திருக்கா அப்பா புள்ள வகை. அதனால தான் சந்தியாவந்தனத்தில் பண்ணும்போது கூட காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது கூட அப்பா தான் குருவாக இருந்து உபதேசம் பண்ணுவார். அந்த மாதிரி தந்தையே. அதில் அவள் என்ன கேட்பாளாம், ஒரு பத்து தடவைக்கு மேலே விருப்பத்தோடு அதை கேட்குறானான்னு பார்ப்பாளாம், பெத்த பிள்ளையாக இருந்தால் கூட. ஆ சரி அப்படியே கேட்குறான், பல முறை கேட்குறான் அப்படின்னோன்னா அவனுக்கு விருப்பமான பொருள் எது அதை தட்சணையாக கேட்பாளாம். தட்சணை இல்லைன்னா அப்பா பிள்ளையாக இருந்தாலும் அந்த மந்திரங்கிறது பலிக்காதான். அப்போ அந்த காலத்தில் தட்சணை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு காசுன்னு வச்சுங்களேன். அந்த ஒரு காசை வந்து வாங்கிட்டு அந்த பையனுக்கு தெரியாமல் ஒரு விக்கிரகம் வாங்குவாளாம். அதில் இது வந்து ஒரு குக்கியங்கிற சப்தத்தை விளக்கிறதுக்கு உண்டான ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். மந்திரங்களை எப்படி சொல்லி கொடுக்குறா, ஒரு ரகசியத்தை எப்படி அடுத்த வாழ்கிட்ட சொல்கிறது, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ஒரு சிலை அந்த காலத்தில் சிலை பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஊருக்கு ஒரு குருக்கள், ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா இருக்க மாதிரி, ஒரு நாலஞ்சு ஊருக்கு ஒரு சபதி கூட இருக்க மாட்டான். ஒரு ஒரு வட்டத்துக்கு ஒரு நாலஞ்சு ஊருக்கு ஒரு பத்து ஊருக்கு ஒரு சபதி இருப்பான். அந்த மாதிரி சபதிகள் இருக்கிற காலத்தில் விக்கிரகம் பண்ண சொல்லுவாளாம். அது ரொம்ப கஷ்டம். அவன் நல்ல நாளில் ஆரம்பித்து முறைப்படி கருங்கல் அடித்து இன்றைக்கி பண்ணுற மாதிரி இன்றைக்கி உடனடியே ஒரே நிமிஷம் நம்ம ஆர்டர் பண்ணால் ஆற்றுக்கு வந்துடும். இப்போல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் விஞ்ஞானம் வேகமாக போயிட்டுருக்கு. இந்த காலத்தை தயவு பண்ணி நினச்சி பார்க்காதீங்க. நான் சொல்கிற அந்த நான் சொல்கிற ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு சிலை பண்ணோன்னா அது சின்னதாக பண்ணுவாள். அந்த விக்கிரகத்தை பண்ண சொல்லி இந்த பையனுக்கு தெரியாமலே, சிஷ்யனுக்கு தெரியாமலே அதை வந்து கடற்கரையில் வச்சு பூஜை பண்ணுவாள். நீர் தடாத தடங்களில் பூஜை பண்ணணும். அது மாதிரி பூஜை பண்ணி அதை தண்ணியில் விடுவாள். இது ரொம்ப அதிசயமான குறிப்பாக தான் இருக்குது இந்த மாதிரி தகவல்கள்லாம். அப்படி தண்ணியில் விட்டுட்டு சத்தம் போடாமல் வந்துடுவாள். ஆனால் இந்த சிஷ்ய பிள்ளை, அதாவது பையன், அவனுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, சொல்லவும் மாட்டான். இது அவன் கொடுத்த காசில் தான் பண்ணியிருக்கா. அதை பண்ணிட்டு அனுகிரகம் எப்படி பாருங்க அப்படின்னா, அந்த பையன் அதை கண்டுபிடிச்சி சொல்லணும். என்ன சொல்லணும்? அது சொப்பனத்தில் தான் வருங்கிறா. ஆகமத்தில் சொப்பன விதி படலம்னே ஒரு படலம் இருக்குது. அது தீட்சையில் அது அந்த பகுதியை பற்றி விளக்கமாக சொல்கிறா. அந்த ஜோதிஷங்கிறது தெரிஞ்சுக்கணுமா குருக்கள்லாம், அந்த பூசாரி எல்லாரும். ஏன்னா பெரும்பாலும் காலம் சார்ந்து. அதில் கனவுல போய் இப்போ விநாயகரை நான் வாங்கி தண்ணியில் விடுறேன்னு வச்சுக்கோ, அது அந்த பையன் சொல்லணுமா, யாரோ தெரியலப்பா விநாயகர் சிலையை பண்ணி தண்ணியில் பூஜை பண்ணி விட்டுட்டா அப்படின்னு. அதில் என்ன சொல்லணுமா, என்ன விக்கிரகம் சொல்கிறாளோ அந்த விக்கிரகத்தை அவன் சொல்லணுமா. அந்த விக்கிரகத்துக்கு பச்சை வேட்டி கட்டி தண்ணியில் விட்டுருக்கா பூஜை பண்ணினா, ஒரு பச்சை வேட்டி கட்டி பூஜை பண்ணியிருக்குப்பா அந்த விக்கிரகத்துக்கு, அதான் நான் சொப்பனத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் மாத்திரம்தான் அந்த நேரில் அவ செஞ்சது அந்த பையனுக்கு சொப்பனத்தில் போனால் மாத்திரம்தான் சரி இந்த சாமியை இவனுக்கு உபதேசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவன் கரெக்டாக அடையாளம் சொன்னான்னா பிள்ளையார அவள் விட்டுருக்கணும். அவள் அம்பாவை சிலையாக வாங்கி விட்டுட்டு இவன் பிள்ளையார் சிலையை சொன்னால் அந்த பையனுடைய பையனுக்கு அனுகிரகம் பண்ண போகிறதும் அம்பாள் இல்லை பிள்ளையார் முடிவு பண்ணிப்பாளாம். என்ன சொல்கிறானோ அந்த கனவுல அவள் முடிவு பண்ணி சொல்லணுமா. அப்படி முடிவு பண்ணி கனவுல வந்ததை சரியாக சொல்லணும். அப்படி சொல்லி அதை உபதேசம் அந்த மந்திரத்தை ஒரு எழுத்து சொல்லி கொடுப்பாளாம். ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்தை சொல்லி கொடுத்து தொடர்ந்து சொல்கிறானாமா. பல லட்சம் தடவை அது பண்ணதுக்கப்புறம் சாட்சாத் சாமியே ஒரு எழுத்தை சொல்லி கொடுக்கும். ஒரு எழுத்து தகப்பனார் சொல்லி கொடுப்பார் அவருக்கு, அதுவும் சொப்பனத்தில் இந்த மாதிரி பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு ரகசியம் அந்த ஒரு எழுத்தை இவர் சொல்லி கொடுத்தாரோ இல்லையோ, சொல்லி கொடுத்ததை வச்சுன்னு அந்த ஜபத்தை பண்ணிகிட்டே அந்த ரகசிய எழுத்தை அம்பாள் சுவாமி நேரடியாக சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ணும். அப்படி உபதேசம் பண்ற தேவதைக்கு குஹ்யான்னு பேருங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய விஷயங்கள் செவி வழி தகவல்களை சொல்ல வேண்டும். இந்த மாதிரி பாரம்பரியத்தை காப்பாற்றின்னு வந்திருக்கா. சொன்னாதான் அம்பாள் சொன்னாதான் உண்டு. இவா அந்த நம்மளுடைய அது முதல் தடவை உத்தரவு கொடுத்தா மாறாது, சரியாக சொல்லும். இப்போ விநாயகரை வந்து அந்த மாதிரி விடுறான், தண்ணியில் விடுறான்னா அந்த விநாயகருக்கு காட்சிக்கு வரணும். காட்சிக்கு வந்தால் அந்த விநாயகருடைய மந்திரத்தை சொல்லுவாள். அப்படி சொன்னால் அந்த தேவதை வந்து ஒரு மந்திரத்தை சொல்லும், அது அது ஒரு எழுத்து சொல்லும். நான் சொல்லிட்டேன்டான்னு குருவிட்ட சொல்லும், அந்த எழுத்தை சொல்லாது. அந்த எழுத்து கடைசி வரைக்கும் ரகசியம்தான், சிஷ்யனுக்கும் தேவதைக்கும் உண்டான ரகசியம். அந்த அந்த மாதிரி மந்திரங்களை உபதேசித்தற்குரிய தேவதைகளுக்கு குஹ்யன்னு பேர். அதை உபதேசிக்கிற குருவுக்கு குஹ்ய, குஹ, முருகனுக்கு பேர் குருன்னு பேர். அந்த மாதிரி ரகசியத்தை சொல்லி தருபவர் தந்தை. அவ்வளோ அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளியை நம்ம சொன்னோம்னா மந்திர சித்தி ஏற்படும். மந்திர சித்திங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு தேவதையினோடு நமக்கு பேசக்கூடிய ஒரு ஆற்றல்.
நமக்கு வரும். இதெல்லாம் வந்து நீங்கள் எதோ சொல்லுவீங்க, அனுபவத்தில் பார்க்கணும். ஒரே ஒரு நாள் எட்டு நிமிஷம் பார்த்துட்டு உடனே நானும் கற்றுன்ட்டேன் அப்படின்லாம் எதுவும் செய்ய முடியாது. ஒரு ஆயுசே போகும். அவ்வளோது நமக்கும் தேவதைக்கும் கால வித்தியாசம் உண்டு. அதனால் தேவதையினுடைய அனுகிரகம் இருந்தால் அடுத்த நொடியே நடக்கும், அடுத்த நொடியே அந்த காட்சி உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புத நாமாவளி சொல்லி அந்த ரகசியத்தை பெற்று தேவதையினுடைய அருள் அனுபவத்தோடு தொடர்பு கொள்ள பிரார்த்திக்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.